அற்புதங்களின் தேவன் நம் தேவனாக உள்ளார். மரங்களை படைத்தார். அவை மண்ணிலிருந்து முளைத்து வளரும்படி செய்தார். மண்ணை பிரிந்து மரங்களால் உயிர் வாழ இயலாது. ஆம், மீன்களை படைத்தார். நீரை விட்டு அதனால் உயிர் வாழ முடியாது. பல்வேறு கடல்வாழ் உயிரினங்களை படைத்தார். அவற்றால் கடல் நீரை விட்டு பிரிந்து உயிர் வாழ முடியாது. தனது சாயலாக கடவுள் மனிதனை படைத்தார். ஆம், நம்மால் நம் இறைவனை விட்டு உயிர் வாழ முடியாது. அவரை பற்றி கொண்டு வாழும்போது நாம் சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்கிறோம். நாம் சுவாசிக்கும் மூச்சு இறைவனாக இருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை கைவிடுவது இல்லை. கடைசி நிமிடத்திலும் நம்மை காப்பாற்ற வல்லவர். அவருடைய உயிருள்ள வார்த்தையை விசுவசிப்போம், அறிக்கையிடுவோம், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். பிரைஸ்.